நடிகர் விஜயுடைய மாநாடு தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குது. அதுல பல்வேறு பிரச்சனைகள் இடம் கொடுக்கறது ஒவ்வொரு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. அதை பத்தி உங்க என்ன கருத்து?
இல்லை, அதில் அவருக்கு வந்து உங்களுக்கு தெரியுது, அவர் அந்த கேட்ட நேரத்தில் அவங்க அனுமதியை மறுத்து நாட்களை நகர்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட நெருக்கடிகளுக்கு 31 இது போட்டிருக்காங்க உத்தரவு, இதுபடி நடங்க அதுபடி நடங்க, பிரச்சனை இருக்கு. அவங்க வாகனம் நிறுத்துறதுக்கு பார்த்து வச்ச இடம் வந்து சாலை வாகனம் தங்கி நிறுத்தி இப்படி கடந்து வர்ற இதாக இருக்கு, ஒரே இடத்துல இடம் கிடைக்கல. இப்போ அதை என்ன சொல்கிறாங்க, அதில் வந்து விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா அது ஒரு காரணம் காட்டி அந்த இடத்த மறுத்துட்டாங்க. இப்போ அவரை வேற இடம் தேடணும். அதனால அவர் குறித்த நேரத்தில் அதை நடத்த முடியல. அது கொஞ்சம் காலம் எடுத்து திருப்பி கொஞ்சம் அதுக்கு நேரம் தேவைப்படுதுல்ல. உங்களுக்கு தெரியும், அந்த தரையை செதுக்கி சரி பண்ணுறதுக்கே 10 நாள் ஆகும். அது அதனால அது அது என்ன செய்யறது, இந்த மாதிரி வரும்போது அந்த நெருக்கடிகளை அதிகாரத்தில் இருக்கிறவங்க தர்றது வாடிக்கையாக இருக்குது. இது அது தம்பி புதுசு, நான் நிறைய அனுபவிச்சுட்டேன்ல, அதனால எனக்கு இதெல்லாம் சரி இதெல்லாம் நடக்கிறதா சரி பார்த்துக்குருவோம் அப்படின்னு போவோம்.
தமிழக முதல்வர் வெளிநாடு போய் முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்திருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் தான் வந்திருக்காரு, இழுத்துட்டு வந்தவங்களாம் யாரும் இல்லையே. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அது அந்த கோட்பாட்டில் நான் அதுக்கு ரொம்ப பெரிய எதிரான ஆள் நான். என்னென்னா, நீங்கள் கால் நூற்றாண்டாக நாங்கள் பார்க்குறோம், பல அந்நிய முதலீட்டாளர்களை பார்க்குறோம். முதலீட்டுக்கு பேரே அந்நிய முதலீடு. அன்னைக்கு வெள்ளைக்காரன் வர்த்தகம் செய்ய வந்து எங்களை அடிமைப்படுத்தி 400 ஆண்டுகள் ஆண்டான். கப்பலில் வந்தவன். நாங்கள் போராடி விரட்டினோம், அதை விடுதலை போராட்டம். நீங்கள் இன்னைக்கு வானூர்தியில் வர்த்தகம் செய்ய வர்றவனை சிவப்பு கம்பளம் விரிச்சு நீங்களே போய் வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு வரீங்க. அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்துச்சு என் நாடு. இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாத்துக்கும் அடிமையாக இருக்க துடிக்குது. அமெரிக்காவுக்கு கொஞ்சம், ஜப்பானுக்கு கொஞ்சம், ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம், அரபு நாடுகளுக்கு கொஞ்சம் அப்படின்னு இந்த முதலீடு வருது. அவன் எதில் முதலீடு செய்வாருன்னு பார்க்கணும். இப்போ ஃபோர்டு வருதுன்றீங்க, ஏற்கனவே ஃபோர்டு இருந்துச்சு, ஏன் போச்சு? இந்த ஃபோர்டு நிறுவனத்தை தமிழ்நாட்டில் நிறுவி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு அவன் எந்த கோயிலில் எதுவும் வேண்டிட்டான தேவாலயத்தில்? அப்படி ஒன்றும் இல்லையே. இங்கே ஏன் வரணும்னா, ஒரு டன் கார் தயாரிக்க 4,50,000 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. இங்கே நிலத்தடி நீரை எவன வேணாலும் உறிஞ்சிக்கலான்னு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க, தடையற்ற மின்சாரம் கொடுக்குறீங்க. எங்களுக்கு வீடுகளுக்கு எரிக்க மின்சாரம் தரையிலோ இல்லையோ, இந்த முதலாளிகளுக்கு தடை இல்லாமல் மின்சாரம் கொடுக்குறீங்க. அவங்க உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக 8 வழி 4 வழி சாலை போட்டு கொடுக்குறீங்க. நான் சொல்றது நல்லா கேட்டுக்கணும். இதே அமெரிக்கா ஃபோர்டுக்கு நான் வேலை செய்ய போனால் எனக்கு 2 லட்சம் கொடுக்கணும். இங்கேயே நிறுவனத்தை கொண்டு வந்தால், கிளை நிறுவனம் மாதிரி கொண்டு வந்தால் நான் 20,000 30,000 40,000 கொடுத்தாலே போதும். நான் ஏன்னா இங்கே அதிகப்படியான உடல் ஆற்றோடு கல்வி தகுதியோடு நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அப்போ என்னுடைய உடல் உழைப்பை சுரண்டி, மனித உழைப்பு இங்கே மலிவாக கிடைக்குது, குறைஞ்ச விலைக்கு கிடைக்குது. அப்போ உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி பல ஆயிரம் கோடி லாபத்தை கொண்டு போக முடியும் அவன்.
இப்ப இந்த லாபத்தை கொண்டு போறான். எனக்கு அங்க வேலை செய்யறதுனால எனக்கு சம்பளம் தான் கிடைக்குது. இப்ப சம்பளத்தை வாங்கி சாப்பிட்றேன்னா வாழ்வேன் வளருவேனா? என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை அதிக அளவுல ஈட்டி கொண்டு போற அந்த முதலாளி வளருவானா? அந்த முதலாளி வாழ்ற நாடு வளருமா? நான் வளருவானாங்கிற கேள்வியை நீங்க எழுப்புனீங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஏமாற்றுன்னு தெரியும்.